ஸ்ரீ தேவி முத்தாரம்மன் திருக்கோவில் navarathiri vila ஒன்பது நாட்கள் மிக சிறப்பாக நடைபெற்று இன்று பத்தாவது நாளாகிய இன்று விஜயதசமி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நல்ல வேளையில் நமது இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்தவர்களுக்கும் மற்றும் கலைஞர்களுக்கும் ஏழை குடும்பத்தினருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்க நமது ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு டி ஐயப்பன் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். முதலில் நமக்கெல்லாம் தலைமையேற்று நமது ஊரை சிறப்பாக நடத்தி செல்லும் நமது ஊர் தலைவர் ஐயா கே ஸ்ரீதரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவர்கள் வந்து இந்த பொன்னாடை அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துகிறோம். திரு ஏ சிவானந்தன் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர் திரு நகஜன் அவர்கள் இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவ கௌரவிப்பார்கள். அடுத்து நமது ஊர் துணைத் தலைவர் திரு என் ரத்தனஜோதி அவர்களுக்கு திரு நமது மாமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள்.
அடுத்து நமது மாமன்ற உறுப்பினர், மக்கள் தொண்டன், சமூக சேவகன், இந்த மண்ணின் மைந்தன், சாதனை செம்மல் திரு டி ஐயப்பன் அவர்களுக்கு நமது ஊர் செயலாளர் அவர்கள் பொன்னாடை அளித்து கௌரவப்படுத்துகிறார்கள். திரு சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கு நமது ஊர் நாமதேவன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். நமது ஊரை சேர்ந்த திரு என் நாமதேவன் அவர்களுக்கு நமது நாமதேவன் செயற்குழு உறுப்பினர் அவர்களுக்கு நமது உதவி செயலாளர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
இனி பரிசு.
அடுத்து பரிசு பரிசு வழங்குதல். எல்லாவற்றிற்கும் மேலாக நமது அன்னை முத்தாரம்மை நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தாயை வழிபட்ட நமது இந்து சமய வகுப்பு கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு நமது ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் பரிசுகளை வழங்குவார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு பரிசு பெறும் பரிசு பெறுபவர்களை அன்போடு அழைக்கிறோம். P K Ashwika, T V Thasvika உடனடியாக வந்து தங்கள் பரிசினை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Ashwika, Akhilesh, Rithika, Darshika, K R Darshika, Rashika, S K Akshara, Aadhira, S K Akshitha, Ashwanth, Pavin, Nithin, Sana, S R Madhesh, Madhumika, Diya, Dhanya. எல்லாரும் ஜோரா கை தட்டுங்கம்மா. நம்ம குழந்தைகள்லாம் பரிசு வாங்கிட்டு இருக்கு. தன்யா, யோகிதா, ஓவியா, தியாஷினி, சிவ யாகேஷ், சஞ்சனா, Rakshitha, Akshara, Tanish, Darshan, Darshith, Sajin, S Madhesh, Karsan, Karthik, Harithlal, Kavya, Sahana. உடனடியாக வந்து பரிசினை வாங்கி செல்லவும். Soumya, S Darshika, Rithisha, Ashika, Sudiksha, K J Janjana, Karshini, Monika, Sivadarshini, Sabarishini, S S Anbu Selvan, S S Arul Selvan, S S Arasu Selvan, P R Sudesh.
ஏன்னா கிட்ட வந்து
அனைவரும் பரிசு பெற்றார்.
அந்த ரெண்டாவது ஆ சரி, அதை கொடுத்துருங்க.
சமய ஆசிரியர். அடுத்து சமய வகுப்பு ஆசிரியர்களை கௌரவப்படுத்தி அவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்க உள்ளார்கள். பவித்ரா சமய வகுப்பு அமைப்பாளர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அழைக்கிறோம். இப்ப அடுத்தால
ஏன்னா இந்தாங்க மூணு முடிஞ்சு, அது நாலு முடிஞ்சானா இந்த இதை ஆரம்பிச்சிருங்க.
முடிஞ்சு முடிஞ்சு.
இது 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 எப்போ சொல்லணும்? இது கடைசியாக சொல்லிக்கிடுவோம். இந்த பார்ட்டி அவ்வளோமே சேர்த்து கடைசியாக சொல்லுவோம்.
இது இது வந்து navarathiri சிறப்பு நடைபெற உறுதுணையாக இருந்த இது சொல்லல.
ஆமாம், இது அவ்வளோ சொல்லியாச்சு இல்லையாண்ணா?
சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்தவர்கள் திரு திருஞான சம்பந்தன் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கிறோம். திருமதி சிவானந்தன் பொன்னாடையை திரு ஜெய அவர்கள் அணிவிப்பார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஞான சம்பந்தன் சுப்பா அவர்கள் தயாரில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அது இது கூட வந்துருக்கேன். நான் கோயில் திருப்பணி செய்தவர்களுக்கு புனிதா பரமேஸ்வரன் இதெல்லாம் அகில் ஞான சம்பந்தன் நம்ம ஊர் ஆளுதானே.
யார் யார் கூடல? ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த
வாங்கம்மா வாங்க. அடுத்து சுப்பா.
இந்தி சேகர், ஜெயா நாகராஜன், கௌரி அமிர்தலிங்கம், ஜோதி வேல்முருகன்.
எது நான் வந்துருக்கீங்க?
அங்க வந்துச்சு.
இங்கே வந்துட்டீங்களா?
அடுத்து புனிதா பரமேஸ்வரன், சரண்யா ரமேஷ், சுபா ஜெகன் பாபு, ஜானகி, சரோஜினி, தர்சிகா. எனக்கு ஒரு சால் வேணும். நன்றி. வாங்க வாங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க. மென்மேலும் அவங்க இந்த கோவில் திருப்பணி தொண்டுகளை சிறப்பாக ஆற்றணும்னு நீங்கள்லாம் கை தட்டுங்க பார்ப்போம். இந்த சைடு ஒன்றும் இல்லை, இந்த பக்கம்
இப்போ என்ன பேர்ப்பா?
ஆளுகம்மா பேர் ஆ ஆ இருக்கு இருக்கு.
ஜானகியா? இருக்கு இருக்கு இருக்கு
ஆ ஜானகி, ஜானகி அவர்கள். இதில் இதில் இல்லை,
இருக்குண்ணா. என்ன இருக்குண்ணா?
ஒன்று ஆமாம், பேர் சரி.
இதுவரை அடிச்சிட்டீங்களா?
ஆ எட்டாம் திருநாள் விழாவில் நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிய திருமதி ஜெய சயனா தேவி விக்னேஸ்வரன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அவர்கள் ஆன்மீக தொண்டு மென்மேலும் பெருக திரு ஐயப்பன் அவர்கள் பரிசு வழங்குவார்கள். நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியவர்களுக்கு பொன்னாடை. அடுத்து நமக்கெல்லாம் ஒலி ஒளி எல்இடி திரையை அமைத்து தந்த ஸ்ரீ தங்கப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். அவருக்கு பேரு? ஆ இந்த நிகழ்ச்சிக்கு எல்இடி உபயமாக அளித்தவர் திரு சதாசிவம் அவர்கள். அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறோம். அடுத்து சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்து தந்த ஏழைகளுக்கு நல திட்ட உதவி உதவி வழங்க நமக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த திரு நகஜர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பட முடிப்பை வழங்குவார்கள் திரு நகஜர் அவர்கள். ஜெய பார்வதி பி எஸ் அவர்களுக்கு சோரா கைத்தட்டுங்க. நமக்கெல்லாம் ஒலி ஒளி அமைத்தந்தவர் திரு ஜெயபார்வதி அவர்களை அழைக்கிறோம். ஏழைகளுக்கான உதவி ஆண்டவன் உதவியாகும் இது. திரு பத்திரகாளி பத்திரகாளி அவர்களை அழைக்கிறோம். அடுத்து செல்வி எல்லம்மை சந்திரா. வாங்கம்மா, வாங்க வாங்க.
செல்லம்மை சந்திரா கோலாட்டம் ஆடி நம்மளையெல்லாம் மகிழ்வித்த கலைஞர்களுக்கு பரிசும் வழங்க உள்ளார்கள். சுபா ஜெகன் கோலாட்டம். கோலாட்டம் நம்ம பெரிய பெரிய கோயிலில் தான் பார்க்க முடியும். ஆனால் நம்ம கோயிலே சிறப்பாக கோலாட்டம் செய்து நம்மளையெல்லாம் மகிழ்வித்தவர்களை இந்த பரிசினை பெற்று செல்ல அன்போடு அழைக்கிறோம். அகில், நிம்மி, அபி, அனுஷியா, நிம்மி, அபி, அனுஷியா, பவித்ரா, சரண்யா, புனிதா, பிரியதர்சினி, சாதனா அவர்கள் அனைவரும் வாருங்க. சிறப்பாக கோலாட்டம் ஆடிய பெண்களுக்கு நமது மாமன்ற உறுப்பினர் அவர்கள் பரிசினை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் ஜோரா கை தட்டுங்கம்மா, ஆக்கமும் ஊக்கமும் வழிங்க. மேலே அடுத்த வருஷமும் நமக்கு இதோட சிறப்பாக அவங்க கோலாட்டம் ஆடணும். அடுத்து ஆன்மீக கலைஞர்கள். கலைஞர்கள் தான் இந்த நாட்டின் தூண்கள். ஆகவே அந்த ஆன்மீக கலைஞர்களுக்கு நமது நகஜர் அவர்கள் சிறப்பு பரிசு அவர்கள் திரு ஐயப்பன் அவர்கள் வழங்குவார்கள். இதற்கு ஏற்பாடு செய்த நகஜர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் எம் முருகன், பாலு. அடுத்து ஐ ராஜதுரை பஜனை பாடகர், எஸ் தினேஷ்குமார். தினேஷ்குமார் அப்புறம் நான் என்ன ஒன்று சொல்லி, ஆமாம் சரி, அவ்வளோ.
அடுத்து எம் எஸ் முருகன், தமிழ்நாடு அரசின் ஆன்மீக மாமணி விருது பெற்றவர். அடுத்து எம் எஸ் முருகன், தமிழ்நாடு அரசின் ஆன்மீக மாமணி விருது பெற்றவர். உதவி செயலாளர் திரு சி சுப்பிரமணியன் நமது அமைப்பாளர் நகஜர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார்கள்.
நீங்க போட்டீங்களா?
நன்றி. அடுத்து நமது ஊர் துணைத் தலைவர் திரு ரத்தனஜோதி அவர்கள் நகஜர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
ஏழைகளுக்கு பூமி தானம் செய்த குடும்பத்தை சார்ந்த நகஜரும் இந்த ஊர் மக்களை ஒன்றிணைத்து இங்கு பத்து நாட்களாக மக்களை ஆண்டவன் சன்னதிக்கு கொண்டு வர காரணமாக இருந்தவர்களில் ஒருவருமான நகஜர் அவர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை இந்த பொன்னாடை மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு வணக்கம்.
அடுத்து எம் முருகன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். பத்து நாட்களும் நமது கோவிலில் உளவார பணி செய்தவர்கள் திரு அகில் அவர்களுக்கு நடேசன் அவர்கள் சிறப்பு பரிசு வழங்க உள்ளார்கள். டாக்டர் நடேசன் அவர்கள். அடுத்து சுபா. இவர்கள் பத்து நாளும் வீட்டுக்கே போகாம நம்ம கோயிலில் உழவார பணி செய்தவங்க. எல்லாரும் இப்படி செய்தால் எல்லாருக்கும் பெரிய பெரிய பரிசுகள் காத்திருக்கு. கனித்தங்கம் அடுத்து பத்து நாட்களும் நம்மையெல்லாம் இந்த அளவுக்கு மகிழ்வித்த இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நமது ஊரை சார்ந்த திரு நகஜர் அவர்கள் navarathiri நாயகனாக நம் முன்னால் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இல்லைன்னா அந்த நிகழ்ச்சிகள்லாம் நம்ம வந்து பார்க்க முடியாது, அரிது. அவர்கள் சீரிய உழைப்பால் இந்த நிகழ்ச்சியை பத்து நாட்களும் வெகு விமரிசையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் பிரம்மசக்தி அம்மன் பக்தி இன்னிசைக்குழு சார்பாக இந்த பொன்னாடையை அணிவித்து அவர்களை கௌரவப்படுத்துகிறோம். நமது மாமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு சிறிய உரையாற்றுவார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
உலகெங்கும் மிக விமர்சையாகவும் உற்சாகத்தோடும் நடைபெற்று இன்றைய தினம் முடிந்த navarathiri திருவிழாவை நமது muhilanvilai ஊர் மிக சிறப்பாக கொண்டாடி அனைவரும் இறைவன் அருள் பெற்றார்கள் என்பது இன்றைய தினம் கூடியிருந்த மக்கள் மன முக வெளிச்சத்தில் தெரிகிறது. இதற்கு சிறப்பாக ஏற்பாடு செய்த மேடையில் அமர்ந்திருக்கும் ஊர் நிர்வாகத்தினர் மற்றும் என்னுடைய அருமை நண்பர் நகஜர் நகஜர் அவர் உள்ளத்தால் மிகவும் எப்படி சொல்றேன்னா, ஏழைகளுக்கு ஏழையாகவும் கருணை உள்ளம் கொண்ட அவர் என்னுடைய நண்பர். அவர் பேச்சில இருந்து நிறைய விஷயங்கள் தெரியும். இறைப்பணி, ஆன்மீக பணி, ஊர் மீது அதிக பற்று கொண்டவர். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல விஷயமும் நடக்கணுங்கிறது இறைவன் சன்னிதானத்தில் அம்மனுடன் வேண்டிக் கொண்டு மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்த இந்த navarathiri திருவிழாவுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மனுக்கு அலங்கார தீபாராதனை நடை நடைபெற உள்ளது. ஆகவே ஆங்காங்கே இருக்கும் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அம்மன் சன்னதிக்கு வந்து அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த முத்தார் அம்மன் ஒரு சிறப்பு வாய்ந்த அம்மன் ஆகும். இந்த அம்மனை நினைத்து நாம் எந்த காரியங்கள் செய்தாலும் அது வெற்றியுடனே நமக்கு கிடைக்கும். முன்னவள் முன்னின்றால் முடியாதது ஒன்றுமே இல்லை. முன்னவளாகிய முத்தார் அம்மை நாம் முன்னே சென்றால் நமக்கு எந்த பயமும் எந்த தீங்கும் இல்லை. வாழ்வில் நாம் முன்னேறலாம். இப்பொழுது அம்மனுக்கு அலங்கார தீபாராதனை நடைபெற உள்ளது. அடுத்து அதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அந்த நிகழ்ச்சியிலும் கலந்து அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.